పని <Gã>

ஆமா மூ கண்டிதா பேசுறேன் நீங்க யாருமா தத்த புடிபட புதுசா இருக்க ராசபை பொன்னடி நான் புஷ்பா பேசுறேன் கீழ தெருல இருந்து ஏய் அம்மா அந்த அண்ணன் பேரை நச்சினு தலையில மண்டல அடிச்சப்புல சொல்லிரே சின்ன பொண்ணே அப்படி சொன்னா என்னடி தெரியும் விவரமாட்டே

அந்த வருஷமும் முடிக்க போற அடுத்த வருஷம்த பாக்கணும் பாத்துக்கிடுங்க நீங்க வேற அவசரம் போட்டுட்டு நடக்காதீங்க நான் அப்படி சொல்லவே இல்லையே தாய் எங்க அக்கா அம்மாவே ஒருத்தன் இருக்கான் அவனுக்கு தான் பொண்ணு பாக்கணும்னு பாத்துக்கோங்க ஏக்கா அப்படி விவரமா சொல்லி இல்லனா யானைக்கு கோனா சொல்லுவாரு அந்த மனுஷன் ஆ ஆமா ஆமா ஓ புஷ்பா இந்த ஆலை மறந்துகிட்டு தான் நிற்கேன் தோட்டத்துக்கு கொஞ்சம் தண்ணி பாய்ச்சோண்டி இருக்கு போயிட்டு ஒரு சாய்ந்தரம் வரட்ட இவங்க வீட்டுக்கு நேரில் பேசிக்கிடலாம் போன்ல பேசினா இப்படி தான் எக்கு தப்பை என்னுத்தியா உளறிட்டு போயின்னு நானும் ஒன்றும் புரியவும் செய்யாது சரி வைக்கிட்ட போனேன் சரி சாய்ந்திரம் போல் ஒரு அஞ்சு மணிக்கான வரேன் ஆ சரி ஆமா முக்காண்டி அன்னாச்சு ஆ சாய்ந்திரம் அஞ்சு மறக்காம வந்துருங்க உங்கள் அக்கா வேறே வந்துருங்க வந்துடலாம் ஆடாச்சும் நேரில் போடலாம்ல ஆமா கோ அண்ணாக்காக்கா முக்காண்டி அண்ணாச்சியா நம்ம தரகிறோம் அண்ணாச்சி

ஏத்தி வீட்ல காபிலாம் போடண்டேனா சாய்ந்தரங்கன வந்துருங்க அத வீட்ல பால் இருக்க வா எடுத்து காபி போட்டு வச்சிருதே நீ வரக்கா உங்க மாமி ஏர் கடந்து கண்ணீர் வடிச்சிருமே பால் எடுத்து காபி போட்டா ஆமா அது கிடக்கு நம்ம வீட்டு பால் எடுத்து காபி போட யார்ட்ட கேக்கணும் அது சொன்னா சொல்லிட்டு வடக்கோ நால பத்துக்குதே நீ பேயிட்டு வாங்கிட்டு 5 மணிக்கு வந்துருக்கேனா நான் சரிக்கோ நான் பேங்க திருவி உள்ளே எல்லாம் உடைச்சு தரேன் நீ குழம்பு வை டி புஸ் கேக்கு இச்சிக்கு வந்துட்டேல வேலைக்கு போயிடு ஒரு நிமிஷம் கவானு எங்க போறே மனுஷா திங்க பாட்டி வாங்கிட்டு ஒரு விஷயம் சொல்ல வேண்டியிருக்கு

சில ஒரு பக்கம் வந்து எலக்ஷன் பத்தியா நானு நெருங்க நெருங்க கொஞ்சம் வயித்து களைக்கிட்டே இருக்கு பாத்துக்கா கவலைப்படாதக்கா நீதக்கா ஜீப்பா நானும் உனக்கு தானே ஓட்டு போட்டுருக்கேன் எனக்கு கவலைப்படுத நீ தான் நம்ம ஊர்ல எம்பி ஆகப் போற என்மோவா ஒரு பத்தாயிரம் தேவைப்படுதுமா கொஞ்சம் அனுப்பி வைக்கணுன்னு கேட்டான் ஏங்கா அவன் நல்ல வசதியா தானே இருக்கா புறவதுக்கு பத்தாயிரம் ரூபாய் ஆனா அதுதான் நினைச்சேன் அவகிட்ட காரணத்தை கேக்கிறதுக்குள்ள வச்சுட்டா எம்மா சீக்கிரம் கொண்டு வருவான்னு கேட்டா ரெண்டு மூணு நாளைக்குள்ள ரெடி பண்ணி கொண்டு வந்துடும் என்கிட்ட அவசரத்துக்கு துட்டு ஒண்ணும் இல்ல வெறும் ஐயாயிரம் தான் இருக்கு ஒன்ட்டு ஒரு ஐயாயிரம் ரூபாய் இருந்தா தாயா அடுத்த மாசம் வாங்கல தந்துடுதேன் மறுமாதன பாத்துக்கிடுவான் என் மொன்கிட்ட தான் இருக்கும் அவன் தான் அண்ணன் குள்ள செலவுக்குள்ள தருவான் நாங்க அதை வச்சு துட்டு பாட்டை இருப்பா கள்ளி சவத்தை கூப்பிட்டு வச்சு குடுப்போம் பழகிட்டோம் என்னக்கா அப்படி சொல்லுதான் தாரேன் ஆமாக்காக்கா கொஞ்சம் கொஞ்சமா துட்டு சேர்த்து விட்டு வச்சிருக்கேன் பாத்துக்கோ யாருக்கிட்டையும் சொல்லிடுறதுன்னு குறிப்பா என் மரும கரெக்ட் சொல்லிடுறத அதே மாதிரி என் மொவட்டையும் சொல்லிடுறத சொல்லறது யாருக்கிட்டயுமே சொல்லிடறத பாத்துக்கோ அப்போதாக்கா தருவேன் சரியா

Why?

பாக்க போறேன் ஊர்ல இருக்க ஆளுகளுக்கா பாக்க போறேன் இல்ல உங்க வீட்டு ஆளுகளுக்கு பாக்க போறேனா எதுக்கு பாக்க போறேன் எங்க வீட்டு ஆளுகளுக்கு பாக்க போறேன் எங்க அக்கா அம்மாவுனுக்கு பொண்ணு பாக்க போறேன் அதுல உமருக்கு என்ன பிரச்சனை டி அவ கண வேற வாங்க கண வேற அவ எதுக்கு எடுத்தாலும் சண்டைக்கு வர கூடிய ஆளு கோவக்காரி நீ வேற வா இஷ்டப்படி ஒரு பொண்ணை பார்த்து வச்சேன்னு வச்சிக்கியா அவளுக்கு அத வேளை பின்னால புடிக்கலன்னு வச்சிக்கியா மர்மோ காரிட்ட வா சண்டைக்கு போக மாட்டா வாங்கிட்ட தான் சண்டைக்கு வருவா நீ தான பார்த்து வச்ச பொண்ணு அப்படி இப்படி நம்ம வீட்ல தான் வந்து நிலையா நிப்பா வேண்டாம்னு சொல்லல அவ இஷ்டப்படி விட்டுரு நீ தலையிடாத கிடாது அவ்வளவுதான் அவ பொண்ணு பாக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம கல்யாணத்துக்கு போய் ஜாம் ஜாமு நடத்துவான் ஒரு தடவை சண்டை போட்டுட்டு உங்க அக்கா வருஷ கணக்குல நம்ம வீட்டுக்கு வராம இருந்திருக்கா உனக்கு தெரியும் லாட்டி இப்பதான் வந்து போய் இருக்கா அதையும் கெடுத்து குட்டிச்சு வர ஆக்கி போட்டாத ஆனா உங்க அக்கா தான் கோவக்காரியே தவிர உங்க அக்கா அம்மாவே தங்கமான பையன் தான் நான் எதுனாலும் பொறுத்து விடுவோம் பாத்துக்கோ அவனுக்கு நல்லது நடக்கணும்னு நான் மனசுக்குள்ள வேண்டிகிட்டுதேன் நல்ல பொண்ணா கிடைக்கட்டும் ஆனா நீ முதல்ல தலையிடாத பொண்ணு பாக்கட்ட அதுக்கப்புறம் நம்ம பார்த்துக்கிடலாம் பேசி முடிச்சிட்டாரா எங்க வீட்டு ஆளுகளுக்கு ஏதாவது ஒண்ணு செய்யணும் சொன்னாலே அப்படிதான் வரும் வரதா வருவீர் நீர் மட்டும் இல்ல உங்க அம்மைக்கு அப்படிதான் வரும் யார்டி அவ கிளிப்பிள்ளைக்கு சொன்ன மாதிரி சொன்னதே சொல்லிட்டு கிடக்க என்னடி ஆமா கிளிப்பிள்ளைக்கு சொன்ன மாதிரி சொன்னேன் எங்க அக்காவுக்கு என்ன விட்ட வேற யார் இருக்கா ஒரு தங்கச்சி கூட பிறந்தா நான் ஒருத்தி தான் இருக்கேன் கூட மாட ஒத்த செய்யதுக்கு நான் தான் செய்யணும் வேற யார் செய்வா அடுத்து வீட்டு ஆளுகளா செய்யும் இல்ல உங்க அம்மா வந்து செய்வாளா மாதிரி என் பொண்ணை பார்த்து கட்டி வைக்க போகிறேன் எங்கள் அக்காவுக்கு பிடிச்ச மாதிரி எங்கள் அக்கா மாவை வந்தோன்னா அவனுக்கு பிடிச்ச மாதிரி தான் பொண்ணை பார்த்து கட்டி வைக்க போகிறேன் இதில் எனக்கு என்ன பிரச்சனை இருக்கு சரிமா ஒரு பிரச்சனை இல்லாட்டா எனக்கு நல்லது தான் நான் என்ன இதுக்கெல்லாம் குறுக்கவா நிற்கேன் பார்த்து எடுத்து பதனமாக நடந்துக்கும் அவ்வளவுதான் நான் சொல்லுவேன் வேற ஒன்றும் சொல்ல மாட்டேன் எப்படியே நல்லபடியே கல்யாணம் முடிஞ்சே சரிதான் அரிசி வெளுக்காமலாம் போவோம் போவோம் நாங்களே பார்த்துக்கிட்டு அம்மா கூட அப்படியே வெளியில வந்து சாடிடும் சீக்கிரமா சுவாத்தப்படு வர மீனை கழுவி குழம்பு வச்சு தாரேன் வீட்ல மாட பாக்க ஆட பாக்க மனசுல பாக்க வேணும் நம்ம வேற எந்த வேலையிலயும் நம்ம தலையிட்டப்படாது ஒரு விஷயம் சொன்னா உடனே கோவம் வந்துருந்த மனசுக்கு என்ன நாலு முடி வாய்க்குள்ள என்ன வட மாட்டிக்கிட்டா பாய் பிரது நிக்கிய தின்னு நம்ம நாத்து இன்னையோட செட்டா என்ன நாலு முடி அவ நல்லா இருக்கா அவளுக்கு என்ன நல்ல இருக்காளா அவன் நலமே கொஞ்சம் வந்து பாரு சின்ன பண்ணி இவ கொஞ்சம்னா போடு படாசு தான் காட்டுவா இப்போ வா நேர்ல வந்து பாரு

மாமியை அரைச்சு தாரேன் உன் கையெல்லாம் அரைச்சு அரைச்சு வந்து போய் கிடக்கு இந்த மாமை இருக்கும் போது உனக்கு என்ன கவலை மண்டைய பிடிச்சிட்டு எதுக்கு ஓட போற தூறு நான் அரைச்சு தரேன் உனக்கு ஆளுமுடி நீங்க சொன்னது சரிதா இங்க என்ன நடக்குது யாது நடக்குது என்ன இப்பாவது நம்புதியா நான் சொன்னா நம்பவே மாட்டேன் கடவுளை குழஞ்சு நின்னுட்டு

பாரு உன் பொண்டாட்டிக்கு அளவோட இடத்த கொடு அளவுக்கு மீறி இடத்த கொடுத்த அவ உன் தலை மேல மிளக அரைச்சு போடுவா பாத்துக்கோ புரியலா இல்லம்மா என் பொண்டாட்டி அவ ரொம்ப நல்லவா ஆமா உன் பொண்டாட்டி நீதான் தான் மெச்சிக்கணும் நல்லா நல்ல வளத்து விட்டு இருக்க அம்மகாரி அம்மகாரி நன்ன பாக்கல நேர்ல பாத்தே நாலஞ்சு கேள்வி நல்ல நறுக்கு நறுக்குன்னு கேப்பேன் என்ன பிள்ளை வளத்து விட்டு இருக்க லட்சணம் மட்டி அம்மில அரைக்க தெரியாதா குழம்பு வைக்க தெரியாதா கூட்டு வைக்க தெரியாதா குடி துவைக்க தெரியாதா அலசு தெரியாதா காயப்பட தெரியாதா அப்ப உன் பொண்டாட்டிக்கு என்ன தெரியும் நல்ல மூணு நேரம் உட்கார்ந்து மொக்கி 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 திங்க தெரியும்

எழுத்திட்டு வரல நானாதான் இருந்து அப்படி எல்லாம் இல்ல. எனக்கு தெரியாதா? எதுக்கு நீ இழுத்து கொண்டு வச்சிருக்க? எதுக்கு வச்சிருக்க? அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா எங்க உங்க வீட்ல கொண்டு தள்ளி கடைசி வீட்டோட மாப்ளையே எனக்கு தெரியும் என்ன பத்தி உனக்கு தெரியும் நம்ம ரெண்டு பேரை பத்தி இந்த ஊருக்கே தெரியும் டி அஞ்சு நிமிஷம் பாட பட படன்னு மசாலா அரைச்சிட்டு சீக்கிரம் வர குழம்பு வைக்க நான் சாப்பிடணும் எனக்கு வயிறு பசிக்கு அஞ்சு நிமிஷம் பிந்துச்சி நடக்குது வேற ஒரு பக்கம் பாவுமா இருந்தாலும் நம்ம நாத்துக்கு இது தேவலாம் பாத்தீங்களா சொந்தங்களே நம்ம நாத்து நடுநடுங்கி போய் இருக்கா ஒரு பக்கம் பாவுமா இருந்தாலும் சரி நடக்குது நடக்கட்டும் அப்பதான் திருந்துவா ஆமா சொந்தங்களே மறக்காம வீடியோ பார்த்துட்டு லைக் போட்டு விட்டுருங்க சொந்தங்களே அடுத்த வீடியோ நம்ம கலகலப்பு காமெடியும் கல்யாண கதைகளும் வரப்போது சரி போயிட்டு வர சொந்தங்களே